நம்மகிட்ட எதனா பீடி இருக்கும்?
பீடியா?
ஆ இருக்கும்.
பீடியெல்லாம் அந்த பழக்கம் இல்லை நம்மளுக்கு.
ஆ சிகரெட்டு, பீடி, சரக்கு, இன்னும் வார்த்தைக்கு வராது, எல்லாம் கஞ்சா, உலகத்துல இல்லாத கெட்ட பழக்கம் எல்லாமே நான் தான்.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
இன்னும் 2 மாசம் தான் இருக்குது குடி சாவறதுக்கு. அது மாதிரி கைகள்லாம் நடுக்குல ஏற்றிச்சு அவனுக்கு. ஒன்றும் பண்ண மாட்டான். இப்போ 2 பேரும் கல்யாணம் தான் பண்ணி கொடுக்கலாம். கல்யாணம் கொடுத்த உடனே இவன் செத்துருவான். நீ அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுக்குது?
சபாஸ் சபாஸ் தலைவா, இப்படித்தான் அடுத்து விட்டு குடும்பத்தை அப்படியே கஞ்சி காசு ரூபாய் ஒரே காசா.
சும்மா நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
உனக்கு போய் 50 பவுன். ஐயோ, நானா இப்படி பண்ணிட்டேன் என் வாழ்க்கை.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
ஒன்றும் இல்லை, பாட்டு ஒன்று இருக்குது பக்கத்து ஏரியாவில்.
பாட்டு வந்து உலகாம இல்லை ஓடுது.
ஆ ஸ்டாப் ஆகாதா? என்ன திருவிழாண்ணா அந்த ஊர் சைடில்?
ஆமாம், திருவிழா தான்.
திருவிழா டைம், திருவிழானால பாட்டு ஓடுது.
ஆமாம்.
அருமை. சோறெல்லாம் போடுவாங்களாண்ணா?
ஆ சாப்பிடலாம் போகிறோம்.
போடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் அஞ்சவே கூடாது.
ஆமாம்,
என்ன சொல்ற? சாப்பாடும் சாமியும் ஒன்று.
ஒன்று
தெய்வத்து சாப்பாடை நம்ம சாப்பிட்றோம், அந்த அருளை நம்ம பெறுறோம், நேரடியாக பெறுறோம்.
சாப்பிட்றோம். ம்
நம்ம எப்பயுமே நாங்கள் சின்ன வயசுலேருந்து இதான், நியாயம்னா நியாயம், நேர்மைனா நேர்மை, தர்மம்னா தர்மம்.
ம்
இப்போ கூட நான் பக்கத்து தெருவுக்கு வந்தேன், பக்கத்து ஊருக்கு அந்த பாட்டு ஓடுத ஓடுது, ஓடட்டும், நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போவோம். என்ன சொல்ற?
ஆ இது கோயில், கோயில் இது கோயிலில் வந்து யாருன்னு வரலாம், வந்து உட்காரலாம், போகலாம்.
ஆ மூச்சு வாங்குது, ஆ வரலாம் போகலான்ற மாதிரி தான். அதாண்ணா கொஞ்சம் அப்படியே மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது.
ம்
நம்மகிட்ட எதனா பீடி இருக்கும்?
பீடியா?
ஆ இருக்கும்.
பீடியெல்லாம் அந்த பழக்கம் இல்லை நம்மளுக்கு.
ஆ பழக்கம் இல்லையா?
இல்லை. ம் சரக்கு அடிப்போம்.
சரக்கு மட்டும் அடிப்பீங்க அப்படின்னா? சரக்கு அடிப்பீங்க.
ஆ
அது என்ன, ஒரு மனுஷன் சரக்கு அடிக்கலாம், பீடி குடிக்கக்கூடாது?
அது சில பேருக்கு பழக்கம் உண்டு. பீடி பற்ற வச்சு சிகரெட் அடிப்பாங்க.
மனுஷன்னா எல்லாமே இருக்கணும். நான் இப்ப எனக்கு இல்லாத பழக்கமே இல்லை தெரியுமா? சிகரெட்டு, பீடி, சரக்கு, இன்னும் வார்த்தைக்கு வராது, எல்லாம் கஞ்சா, உலகத்துல இல்லாத கெட்ட பழக்கம் எல்லாமே நான் தான்.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
உங்க அண்ணன் ஒரு ஹெல்ப்ண்ணே, ஏன்னா
சொல்லுப்பா.
ஒன்றும் இல்லை, இங்க ஏன்னா பிளாக்ல சரக்கு அடிக்கண்ணா. பிளாக்ல இது கையெல்லாம் கொஞ்சம் நடுங்குதுண்ணா, கட கட கடன்னு நடுங்குது. அதான் ஒயின் ஷாப் இன்னைக்கு லீவு தெரியுங்களா உங்களுக்கு?
ஒயின் ஷாப் லீவு தெரியும்.
ஆ
நீ என்னமோ கேட்குற மாதிரி தெரியுது, ஒன்றும் சரியா எனக்கு புரியல.
இல்லைண்ணா, நம்ம ஒயின் ஷாப் லீவு, அதான் பிளாக்ல ஏன்னா சரக்கு இருக்கு ஓட்டினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் கை காலெல்லாம் நடுங்குதுண்ணா.
இந்த மாதிரி ஒன்றும் இல்லையே, அந்த மாதிரி ஒன்றும் இங்கே இல்லையே, அந்த மாதிரியும் இருக்கிற வாய்ப்பு இல்லையே.
ஆ இல்லை இல்லை வேணா, டெய்லியும் சரக்கு அடிக்காம என்னால் இருக்க முடியாதுண்ணா.
அப்படியா?
ஒரு மனுஷன் வந்து எதுக்கு இருக்கணும், சரக்கு அடிக்காம இருக்க முடியாது. இந்த பீடி எதனா இருக்கும்.
அது எல்லாருக்கும் உண்டு, சில பேருக்கு உண்டு, சில பேருக்கு இருக்காது.
லோகேஷோட மறு உருவமே நான் தான். லோகேஷ் யாரு?
அது கனகராஜ்.
கனகராஜ் யாருன்னு தெரியுமா? ட்ரக்ஸு, மாஃபியா எல்லாமே தெரியுமா உங்களுக்கு?
ம் தெரியுமே.
தெரியுமா?
ம் அவங்களுக்கு இருக்கா, நம்மளுக்கு ஒன்று பழக்கமாக இருக்கணும்.
எல்லா பழக்கமும் இருக்கு தலைவா. எனக்கு இப்போ எதுக்காக வந்தேன்னா, பிளாக்ல ஏன்னா சரக்கு எதனா ஓட்டுதாங்க?
பிளாட்லாம் அங்கே சரக்கு கிடையாது.
சரக்கு கிடையாது. நேற்று காலையில ஆரம்பித்தேன், ஆயிட்டு மட்டை ஆயிட்டேன். விடிஞ்சு பார்த்தா சுதந்திர தினம்ன்றாங்க. இன்னைக்கு ஒயின் ஷாப் இல்லை.
இல்லை.
எனக்கு தெரிஞ்சிருந்தா நானே இறக்கி இறக்கி வச்சிருப்பேனே. நான் எனக்கே அப்படியே டிப்ரெஷனா இருக்குதுண்ணா. அப்படியே
ம்
அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு ஏறுதுண்ணா.
அதுக்கு என்ன பண்ணணுன்றப்ப
ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேன், சும்மா பேச்சை போட்டேன்னா. ஆனா ஆளுக்கு ஏன்னா சரக்கு வச்சிருப்பான், உங்ககிட்ட ஏன்னா குடிக்கலாம்னு நினைச்சேன். இருக்குதா இல்லையா?
இல்லை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
வேஸ்ட்டு தண்டம், தண்டத்துல தண்டம், தீ வெட்டி தண்டன்னுவாங்களே. ஒரு சரக்கு எல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன இதுல இருக்கா?
எங்கேருந்து வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிற நீங்கள்?
சும்மா வேணாம் வேணாம், ஒரு ரூபாய் கூட புண்ணியம் இல்லை நீ.
A few minutes later.
என்ன நோ என்ன எப்படிண்ணா இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ம் என்ன ஊர் நீ?
சரியா. நான் பக்கத்து ஊர் தான். சரி, உன் பக்கத்தில் உட்காந்து இருந்தாரு உங்க கூட அவரு.
ஆ எந்த ஊர் இல்லையே, அவர் வெளியிலேருந்து வந்தவர் தான்.
ஆ வெளிலேருந்து வந்தாரா?
என்ன விஷயம்?
அது இல்லை, என் அக்கா மாப்பிள்ளை பார்த்துக்கிறேன் அவர் தான்.
ம்
அதான் ஆள் எப்படி எப்படின்னு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
அவரை பற்றியே பேசாத என்கிட்ட நீ.
ஏண்ணா
ரொம்ப ரொம்ப பிரச்சனை, ரொம்ப ஓவராக பேசுறாரு அவரு. சண்டையை வந்துட்டு சொன்னார் எனக்கு அவருக்கும்.
ஆ அப்படி என்ன தான் பேசினாரு?
ஆ என்ன பேசினார் அவரு? என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
என் அக்காவும் அவரு தானே பொண்ணு பார்த்துக்கிறான், மாப்பிள்ளை பார்த்து வந்துக்கிறான்.
அவருக்கா பொண்ணு பார்த்து பொண்ணு கொடுக்க போறியா அவருக்கு நீ?
ஆ ஆமாண்ணா, பொண்ணு கொடுக்கலான்னு.
இந்த குளத்துல கூட தள்ளு.
ஆண்ணா ஏண்ணா?
உங்க உங்க பொண்ணை பயங்கரமான ஆள் அவரு.
ஆ
அவர் எல்லா பழக்கமும் உண்டு அவருக்கு. அவனுக்கு வந்து சிகரெட்டு, கஞ்சா, ஆன்ஸு, வீடி எல்லா பழக்கமும் உண்டு, குடிக்கிறதும் உண்டு.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
என் வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க வரும்போது எந்த பழக்கம் இல்லை, சரக்கு அடிக்க மாட்டான், பீடி அடிக்க மாட்டான், கஞ்சா அடிக்க மாட்டான், எந்த பழக்கம் இல்லைன்ட்டாங்கண்ணா.
அப்படிதான் சொல்லுவான் வரவன், அப்படிதான் சொல்லுவான். அது நம்ம பாக்குறவனுக்கு தான் தெரியாது. பொண்ணு கொடுக்குன்னு அவங்க சொல்றாங்க, நீ என்ன சொல்ற?
நீ இப்ப தேவி மாட்டம் வந்து நின்று எனக்கு சொல்றியா?
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
வேற எங்கன்னா பார்த்து கொடுங்கப்பா, அந்த தம்பி கொடுக்காதீங்க.
அண்ணே, வீட்டுல எல்லாரும் என்ன மாப்பிள்ளை தங்கமானவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, எதுவுமே கிடையாது, தங்கமான மனுஷன், நல்லா சம்பாரிச்சு நம்ம பிள்ளைய நல்லா பாத்துக்குவான் அப்படின்ட்டாங்க.
அந்த தம்பிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, வேற எங்கன்னா கூட கொடுங்கப்பா. அப்படி ஒன்றும் நல்ல புள்ள இல்லை மாதிரி சேர்த்துப்பா, நீங்க வேற எங்கன்னா பார்த்து பொண்ணு கொடுங்கப்பா.
யாரு இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
எல்லாம் என் குடும்பத்தை அப்படியே கஞ்சி காய்ச்சிட்டு போறதுங்க. மாப்பிள்ளை பார்க்க வராங்க, எல்லாம் நடக்குது, கேன்சல் ஆகுது.
இதுக்கு யார் காரணம்? தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த நீதானா?
இந்த 2 மாசம் தான் இருக்குது குடி சாவறதுக்கு. அது மாதிரி கை காலெல்லாம் நடுக்குல ஏத்திச்சு அவனுக்கு. ஒன்றும் பண்ண மாட்டான். போய் ரெண்டு பேரும் கல்யாணம் தான் பண்ணி கொடுக்கலாம். கல்யாணம் கொடுத்த உடனே இவன் செத்துருவான். நீ அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணை கொண்டு அவன்கிட்ட கொடுக்குறது?
சபாஸ் சபாஸ் தலைவா, இப்படித்தான் அறுத்து விட்டு குடும்பத்தை அப்படியே கஞ்சி காய்ச்சிட்டு போலது ஒரே காசா.
சும்மா நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
என்னடா இப்பதான் தெரியுது, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வராங்க, பொண்ணு பார்க்க போறோம், கை நாணிக்க போற நேரத்துல என்னடா விசா ஆகுதுன்னு பார்த்தா இந்த மாதிரி என்னை பத்தி இல்லாத பொல்லாத போட்டு குத்துன்னு இருக்கிறியா?
நீ எல்லாம் சொன்னதுதான். நீ தான் சொன்ன.
என்ன சொன்ன?
கை நடுக்குது, அது நடுக்குது, இது நடுக்குதுன்ற வேணுன்ற யார என்கிட்ட வந்து என்ன அதெல்லாம்?
நடுக்குது அதுக்கே என் குடும்பத்தை கஞ்சி காய்ச்சி என் வாழ்க்கையில மண்ணள்ளி போடுவேன். நீ மண்ணள்ளி போடுறதுக்கு தான் வந்திருக்கேன். நீ நிக்கிற கோயில்ல சொல்லுவான் 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லுவான்.
இல்ல
நீ என்ன அடிச்சு விடுறியா நீ? நான் 2 மாசத்துல செத்துருவான், 3 மாசத்துல நீ பாத்து
ஒரு பொண்ணோட வாழ்க்கை நீ கட்டுவா, நாங்க வந்து ஒரு விட்டுருமா?
நான் அந்த பொண்ணை கெடுத்தனா? ஏய், நான் கெடுத்தனாடா? நான் முறைப்படி பொண்ணு பாக்குறேன். நான் உன்கிட்ட ஒரு அண்ணன் கூட பொண்ணு அண்ணன் என்னன்னா ஜோசியெல்லாம் பேசிட்டு இருந்தா நீ என்ன
சோசியல அண்ணன் கிட்ட எப்படி பேசணும்னு நீ பேசணும்.
என்ன பேசணும்?
குடிக்கிறதுல பூரா எல்லா பழக்கமும் உனக்கு உண்டு. ஒரு பொண்ணை ஏற்று கல்யாணம் பண்ணி
மாப்பிள்ளை பார்க்க வரும்போது
மாப்பிள்ளைக்கு இங்க ஒரு பொண்ணை கட்டி போய் நீ வீணாகிட்டுனா என்ன பண்றது?
அது உனக்கு கிடையாது, எங்க ஃபேமிலி பேசணும். நாங்க நம்ம மச்சான் குடிப்போம்.
ஃபேமிலி
நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம், புடிச்சுக்குவோம், என்ன வேணா பண்ணுவோம். அதை கேட்க நீ யாரா?
உனக்கு போய் 50 ஐயோ,
நானா இப்படி பண்ணிட்டேன் என் வாழ்க்கை.
உனக்கு 50 நகை பண்ணலாம்னு பார்த்தேன் பாரு.
சும்மா நாங்க பேச்சுவார்த்தை, அண்ணன் சரக்கு அடிப்பாரு, சும்மா எதுக்கு உனக்கு பேசிட்டு இருந்தேன்?
இல்ல இல்ல எங்க வீட்டுக்கு நான் போன் அடிச்சு சொல்றேன் நானு.
மச்சான் மச்சான், ஏய் மச்சான் மச்சான் சொல்லாத மச்சான், இரு.
இல்ல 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 இல்ல.
ஏய் மச்சான், அதானா
இல்ல இல்ல.
நீ என்ன நீ பாட்டுல பொண்ணு வாழ்க்கை கெடுக்கலான்னு பாக்குறியா? நீ பாட்டுல இப்ப நீ ராவடி பண்ணி என்ன நினைச்சிருக்க நீ? நல்லவனா நீ? நீ ஏன் இது மாதிரி பண்ற?
இந்த மாதிரி ஆளுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு நினைச்சேன் பாரு. நாங்க எங்க புத்தி நாங்க தான்
ஏப்பா, உன் பொண்ணு வேணாம், ஒரு இது பண்ணு வேணாம், கிளம்புடா நீ.
நான் கிளம்புறேன்.
குடும்பத்தை ஏத்திட்டு இல்லனா
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
நான் கிளம்புறேன்.
நோ, எதுக்கு அடிக்கிறா? எதுக்கு அடிக்கிறா? எனக்கு இருண்ணா ஒரே நிமிஷம். என் குடும்பம் எனக்குன்னு நான்லாம் கல்யாணம் நடக்கிறதே எனக்கு அதிசயம். கல்யாணம் நடக்கிற டைம்ல இப்படி டப்புக்குன்னு அறுத்துட்டு பாத்தியா? டப்புக்குன்னு அறுத்துட்டு பாத்தியா?
நான்லாம் மோசமான
அந்த பொண்ணு கொடுக்காத நீ.
நான் கொடு.
நீ என்ன சொல்றது?
நான் வந்து உன் தங்கச்சி கிட்ட வந்து சொல்றேன் நானு.
ஏரியா இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்னிட்டு போ.
எங்க
என்னிட்டு போவாங்க.
சரி வேணாம். நான் போயிட்டு எங்க அம்மா சொன்ன
3 நாள்ல நான் ஒரு 3 மாசத்துக்கு 4 பேர் சாக போறான்.
யார் எப்படி தெரியும்?
ஆமா, கையெல்லாம் நடுக்குது. எல்லா பழமும் உனக்கு உண்டு. ஒரு பொண்ணை போய் நீ கல்யாணம் பண்ற, அதுக்கு கட்டு விட்டு வந்துட்டா.
நீ சரக்கு அடிக்க மாட்டே நீ?
நான் சரக்கு அடிப்பேன்.
அப்ப எப்படி எங்க
சரக்கு அடிச்சா என் கை காலெல்லாம் நடுக்குதா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உனக்கு
சொல்லலாம். அப்படி
கஞ்சா அடிக்கிற, சல்லா அடிக்கிற, நீ தேவையில்லாத பண்ணக்கூடாது.
தேவையில்லாத வேலை. தேவையில்லாத யாரு பண்றது?
நீ தான் பண்ணிக்கிறப்ப, நீ பண்ணிக்கிறப்ப, ஆமா நீ தான் பண்ணிக்கிறப்ப.
யாரு பண்றது? நான் பண்ணனா? நான் பண்ணனா? எனக்கு பொண்ணு பார்த்து வைப்பாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிற டைம்ல வந்து நீ இல்லாத ஆட்டியா கழிச்சு விட்டு போவே நீ.
நோ இல்லாத
ஏய் மச்சான், எனக்கு எந்த பழக்கம் இல்லை மச்சான். நான் சும்மா காட்டி இந்த ஆளுக்கு உக்காந்து இருந்தாப்புல நான் வந்து சும்மா காட்டி பேசினேன்.
நோ எவரு
அவரு சரக்கு கேட்டாரு என்கிட்ட, அவரு கஞ்சா இருக்குதான்னு என்கிட்ட காட்டாரு.
நீ தான் வந்து என்ன கேட்ட?
நான்
என்னன்றா என்னன்றா?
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 நீ என்னன்றா? நீ என்னன்றா?
பொண்ணு கொடுக்க முடியாது, பொண்ணு வாய பொண்ணு கொடுக்க முடியாது.
பொண்ணு ஊ பொண்ணா? ஊ பொண்ணா?
ஆமா, எந்த பொண்ணுனாலும் சரி, அது மாதிரி நீ கெட்டவன் கொடுத்துக்கிறே.
கெட்ட நான் கெட்ட எப்படி சொல்ற கெட்டவன?
நீ கெட்டவன். ஆமா, எல்லா பழக்கம் உனக்கு உண்டு.
ஆமாண்ணா, என் மாப்பிள்ளைக்கு 50 பவுன் நகை போடலான்னு பார்த்தேன் கல்யாணத்துக்கு.
50 பவுன் 50 பவுன் எடுத்து வித்து குடுத்துருவானே அவன்.
அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நோ, எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைண்ணா.
ஏய் போடா, பொண்ணு என்ன ஒண்ணு போ.
எதுக்கு நான் அடிக்கிறா? எதுக்கு அடிக்கிறா? எதுக்கு அடிக்கிறா?
சரி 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 விடு.
என்ன சரி சரி விடு. இரு, நான் ஒண்ணு சொல்றேன். உன் கல்யாணத்துல வந்து நான் இந்த மாதிரி பண்ணிருந்தா நீ சும்மா விடுவியா?
நீ வந்து பொண்ணு பாப்பா, கஞ்சா அடிப்ப, வந்து போடுவேன், ஆன்ஸ் போடுவேன், எல்லாம் கெட்ட பழக்கம் உனக்கு இருக்குது. நீ வந்து ஒரு பொண்ணு விட்டு வாழ்க்கையை கெடுக்கலான்னு பாக்குற. போடா, உள்ள பொண்ணு என்ன ஒண்ணு போ, ஆமா போ, போடா, யாரு போ.
அப்படின்னா ஒயின் ஷாப் சாத்து, ஒயின் ஷாப் சாத்து. என்ன நீ பெரிய நாட்டாமே? நீ நாட்டாமே சரத்துக்குமார நீ?
நாட்டாம போ.
ஏய் ஏய், என்ன உன் குடும்பத்துல பொண்ணு வேணாம், எனக்கு ஒரு மண்ணு வேண்டாம்.
போயா நீ ஃபர்ஸ்ட்.
இப்ப என்னன்றப்பா?
பொண்ணு கிடையாது குடுப்பா.
என்னது?
என்னன்றா என்னன்றா என்ன பொண்ணு கொடு கிடையாது, பொண்ணு கொடுக்க கிடையாது, கொடுக்க கிடையாது.
என்ன பொண்ணு கிடைக்காதா? என்ன இது பொண்ணோட மச்சான்? என் மச்சானுக்கு அந்த இது இல்ல, உனக்கு என்ன இருக்கு?
ஏன் நான் என்ன இது என்ன நியாயம்?
என்ன நான் என்ன
நான் வீட்டுல வந்து சொன்னேன், இந்த மாப்பிள்ளை எனக்கு தேவையில்ல, மாப்பிள்ளை கொடுத்தா என் அக்கா வாழ்க்கை தான் நாசமா போகும்.
இப்போ நீ தப்பு செய்வ, அதுக்காக நாங்கள் போய் விட்டுருவோமா? அதுக்கு இல்லை, நீ வந்து இப்போ தப்பு கொண்டு வா, அதுக்காக நான் கம்மு விட்டுருவோமா? போய் போயிட்டேன். என்ன என்ன பண்ற?
ஓ, ஏதோ பெருசா பிளான் பண்றான், நீ என்ன ஒண்ணு பண்ணிட்டு இருந்தான்.
என்னது?
யார் அவரியா? என்ன என்ன பண்ற? என்ன என்ன
ஓ, அச்சா அவனை தோத்துன
என்ன
என்ன ஜபரு
என்னப்பா என்ன போய் நீ என்ன அவனாட நீ குச்சின்னு கிடக்குறா?
கோவம் இல்லை எனக்கு, ஒரு பொண்ணோட வாழ்க்கை செய்யுது.
உன்னோட வாழ்க்கையில இது இல்ல, இது இவனுக்கு பொண்ணே இல்லைண்ணா, உனக்கு அக்காவே இல்லைண்ணா.
பின்ன யாரு?
சும்மாண்ணா, இது வந்து ஒரு பிராங்க்.
பொண்ணு பொண்ணு இல்லையா? சொந்த அக்கான்றா?
அக்காவும் கிக்காவும் இல்ல. இங்க வாங்க, நேரா பாக்கலாம்.
அங்க
ஒரு கேமரா இருக்கா? சும்மா உங்ககிட்ட ஒரு இது மாதிரி நடந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லிட்டு பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு நினைச்சேன்.
ரியாக்ஷன் ஓதியாதீங்கன்னா.
ஒன்றும் இல்லை, பையனுங்க சும்மாதான் ஒரு பண்ணுக்காக தான்.
ஏன் இதுல நான் ஒண்ணு கிடையாது.
என்னாச்சு? எதுக்கு தள்ளி விடுறீங்க?
ஆமா, நீ எல்லாம் கெட்ட பழக்கம் வச்சுக்கிற, அந்த பொண்ணு வாழ்க்கை நீ கெடுக்கலான்னு பாக்குற. நீ ஆன்ஸ் போடுற, பீடி கேக்குற, சரக்கு அடிப்ப, எல்லாத்துக்கும் உனக்கு நாங்க எல்லாம் நீ ஒரு பொண்ணு வாழ்க்கை கெடுக்கலான்னு பாக்குற நீ, அதான் சொன்னேன்.
கையா குண்ண, கையா கொடுங்க. இப்ப இங்க உங்களை மாதிரி குடும்பத்துக்கு ஒரு 4 பேர் தேவைண்ணா, சத்தியமா தேவை. இங்க வாண்ணா, ஒன்னொன்னு சொல்றேன், சும்மா ஒரு பிராங்க்ண்ணே.
ஆமாண்ணா,
இங்க வாண்ணா, இங்க வாண்ணா. இதோ ஒரு கேமரா பாருல.
இதோ அங்க இருக்கு பாருண்ணே.
இதோ இருக்குண்ணே. சும்மா ஒரு பிராங்க் சொன்னேன். இப்ப ஒரு பையன் வந்து இந்த மாதிரி பண்ணா அந்த பொண்ணுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்களா இல்லையா அந்த பொண்ணு அப்படின்னு நினைச்சேன். நல்லா பண்ணீங்களா? ஆனா இந்த வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாமா யூடியூப்ல?
பண்ணு.
ஆ?
பண்ணுப்பா.